Hi from KGS TEX. இப்போ நாம் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா வைர ஊசி பேட்டர்ன் சாரீஸ். இந்த சேரீ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்பயுமே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது KGS டெக்ஸ்ன்ட்டு, அதையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நாங்களே ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு நிறைய ஆஃபர்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயுமே யூடியூப்லேயும் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தால் ஷாப் லொக்கேஷன் கீழே கொடுத்துருக்கு. நேரில் விசிட் பண்ணி கூட குவாலிட்டி செக் பண்ணி கூட நீங்கள் வந்து சேரீ வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 10 கலர்ஸ்க்கு மேலே ரெடி ஸ்டாக் இருக்குது. சேரீயோட முந்தி, சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயுமே இந்த ஒர்க் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இதில் நம்மக்கிட்ட 10 கலருக்கு மேலே இருக்குது. கலருக்கு ஒவ்வொன்று காட்டுறோம் பாருங்கள். இப்போ நான் காட்டுறதில் எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா போதும். ஒரு சிங்கிள் சேரீனாலுமே நாங்கள் உங்களுக்கு கொரியர் அனுப்புகிறோம். நேரில் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் சொன்ன மாதிரி நம்ம ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்கு, அதில் வந்து நீங்கள் நேரில் விசிட் பண்ணியும் பார்த்துக்கலாம். பல்க் ஆர்டர் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நேரில் வாங்க. சிங்கிள் சேரீனா நீங்கள் ஆன்லைன்லேயே கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you. இன்னும் கலர்ஸ் நிறையா இருக்குது. வீடியோ காட்டில் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. ஆஃபர் ப்ரைஸ் நிறைய இருக்குது.